وكما شكرناهم قبل ذلك في مواقفهم العظيمة، وقلنا لهم شكرا يا شيعة لما وقفوا جنبك عشان يغسلوا عنك عارك. لو حضرتك فرحان في اللي بيعمله الكافر ضد المسلم فأنت ينطبق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் எங்கு பார்த்தாலும் Isreel ஈரான் யுத்தம் சம்பந்தமான தலைப்புகளில்தான் அனைத்து ஊடகங்களும், குறிப்பாக பெரும்பான்மை பெரும்பாலான ஊடகங்கள் பேசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அதிலும் இன்றைய காசாவுடைய நிலையை நாம் முதன்மைப்படுத்தி பார்த்தோம் என்றால், காசாவில் போதிய உணவின்றி, குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் பெரும் சிரமப்பட்டு ஒரு பட்டினி சாவின் விளிம்பை நோக்கி காசா நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தான் ஊடகங்களில் Isreel ஈரானுடைய யுத்தம் என்ற அந்த தலைப்பு மேலோங்கி இருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். எனவே காசாவில் உள்ள மக்கள் பெரும் அவதிப்பட்டு மனித அவலத்தை சந்தி கொண்டிரு சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உணவு உணு உண்ணுவதற்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லை, போதிய அளவு தண்ணி, சகல பல்வேறுபட்ட பிரச்சனை. அதிலும் அதாவது சாப்பாடு வாங்கிறதுக்கு போலின் நிற்கிற நேரத்தில் கூட வந்து சரமாரியாக மக்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய, அதாவது அந்த இஸ்ரேலிய யூதர்கள் மனித உயிரை குடிக்கக்கூடிய ஒரு கொலை வெறியர்கள் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. இப்படியான ஒரு ஒரு நிலையில்தான் இன்றைய காசா இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அதாவது Isreel ஈரானுடைய பிரச்சனையை நான் கொஞ்சம் பார்க்குறோம். Isreel முதலா முதலாவதாக முந்திக்கொண்டு ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்துகிறது. இதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை ஆரம்பமாகுது. அதாவது முதலாவது ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு தாக்கமாக இருந்தால் அதுக்கு பதிலடி கொடுப்பதற்காக வேண்டி கொடுப்பதற்குரிய அனுமதி முழுமையாக அந்த அடிக்கப்பட்ட தாக்கப்பட்ட நாடுக்கு முழுமையான சுதந்திரம் இருக்கிறது. எனவேதான் இந்த நேரத்தில் Isreel முந்தி கொண்டதற்கு பிறகு இஸ் ஈரான் உடனடியாக அதுக்குரிய பதிலடியை மிக கார சரமாரியாக அந்த தாக்குதலை நடத்தினதுக்கு பிறகு அந்த யுத்தத்துடைய பேச்சுவார்த்தை கொஞ்சம் ஊடகங்களில் மேலோங்கி இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். இதற்கு பிறகுதான் அரபு உலகங்களில் ஒரு கருத்து கணிப்பீடு இப்போ இப்போ தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முதலாவது பார்க்கப்படுற விஷயம்தான், அதாவது இஸ்ரேலால் இந்த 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 பிரச்சனையை கையாள முடியுமா, தொடர்ந்தும் இந்த அதாவது ஈரானில் உள்ள அணு ஆயுதத்தை அடியோடு நாங்கள் முடிக்க போகிறோம் என்று சொன்ன அந்த இஸ்ரேலிய வாதம் எந்தளவு தூரம் சாத்தியப்படும் என்ற ஒரு தலைப்பில் பேசப்படுது. அதாவது ரெண்டு மூன்று கிழமையில் ஒரு நாளும் இந்த இந்த பிரச்சனையை முடிக்க இயலாது. ஆக கூடினா ஒரு நாலு மாதமாவது எடுக்கும். எடு ஏனெண்டா அவர்களுடைய அணு சம்பந்தமான சகல விதமான அடிப்படைகளும் ம மலைகளுக்கு கீழால் மலைகளுக்கு கீழால் அமைஞ்சிருக்கிறதால அந்த தளங்களை தகர்ப்பதாக இருந்தால் சிறியதொரு பூமி அதிர்ச்சியை போன்ற ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணித்தான் அதை இல்லாமலாக்க வேண்டும். அதாவது அங்கு போடக்கூடிய குண்டுகள் எதில் உண்டா, அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் அளவுக்கான ஒரு நிலநடுக்கம் உண்டாகும். அதை விட கூடுதலான நில நிலநடுக்கம் உண்டாக்கித்தான் அந்த இடத்துல இடங்களை சிதைக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். எனவே இந்தளவு தூரம் அவங்க கொண்டு போவாங்க இருந்தால் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் ஈரானால் எந்தளவு நிலையில் அமையும் என்ற ஒரு விஷயம் பேசப்படுது. அதாவது ஈரானை பொறுத்தவரையில் போதிய அளவு, அதாவது அந்த போருக்கு உண்டான போர் செய்யக்கூடிய அளவு ஆயுத வசதி உட்பட அனைத்து விடயங்களையும் தன்னகம் கொண்டுள்ள ஒரு நாடு தான். ப படை பலமாக இருந்தாலும் சரி, ஆயுத பலமாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிறதுல ஈரான் வந்து தனித்து நின்று யுத்தம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆனால் ஒரு நாளும் இஸ்ரேல் தனியாக யுத்தம் செய்யாது. எப்படி வரலாற்று நெடுகிலும் மேற்குலகங்களோட சேர்ந்து யுத்தம் செஞ்சிருக்கிறதோ அதே போல் இன்று இந்த யுத்தத்திலும் மேற்குலகம் எல்லாம் சேர்ந்து, அமெரிக்கா உட்பட எல்லாரும் சேர்ந்து வந்து தான் இந்த யுத்தத்தை செய்வதாக இருந்தால் நடத்துவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அங்கே இருக்கிறது. இதே இந்த இது இப்பொழுது ஈரானை பொறுத்தவரையில் அது தனியத்தான் யுத்தம் செய்ய போதாண்டா இல்லை. கிட்டத்தட்ட ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள், ரஷ்யான்னு சொல்லக்குள்ள அமெரிக்காவை நேரடியாக எதிர்க்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு நாடு என்றால் அது ரஷ்யா தான். அந்த நாடும் ஈரானோடு தான் இருக்கிறது என்றதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த விஷயம் எல்லாம் நாங்கள் சொல்கிற விடயம் எல்லாமே இன்று அரபு ஊடகங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயத்துடைய அந்த சாராம்சம் தான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அமெரிக்கா இந்த யுத்தத்தில் யுத்தத்தில் வந்து நேரடியாக நுழைய இயலாது. இப்போ இப்போதைய தற்போதைய சூழல் சூழலில் அமெரிக்கா இந்த யுத்தத்துக்குள்ளார நுழைய இயலாது. ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய கிட்டத்தட்ட ஏழு எட்டு கப்பல் வந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். நாங்கள் தடுப்பதற்காக வேண்டி வாரம்னு தான் இப்போவும் வாரேன். ஆனால் வரக்கூடிய வரத்தை பார்த்தா, அவங்களுடைய கையில் உள்ள ஆயுதங்களை பார்த்தா, ஆயுத கப்பல் எல்லாத்தையும் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது போர் விமானம் தாங்கிய கப்பலோட வர வார நிலையை பார்த்தா இது தடுக்கிறதுக்கு வாரதில்லை, என்ன த அதாவது தாக்குறதுக்காக வேண்டி வரக்கூடிய நிலையை தான் அந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. எனவே அமெரிக்கா இந்த யுத்தத்தில் தலையிடுமாக இருந்தால் இந்த யுத்தம் வந்து அதாவது பிராந்திய ரீதியில் ஒரு பெரிய ஒரு விசித்திரமான ஒரு பகுதியை உள்வாங்கி பெரிய ஒரு யுத்தமாக மாறி, அதாவது கொலைகள், அதே நே அதே நேரத்தில் பொருளாதார வீழ்ச்சி, தொழில் எல்லா வகையிலையுமே கூடி அழிவு பயங்கரமான அழிவாக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்பு கூடவே இருக்கிறது என்ற என்று அதாவது நிபுணர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம். அடுத்ததாக குறிப்பிடுற விஷயம்தான் ஈரானால் தமது அந்த அந்த வீழ்ச்சி, அதாவது இப்போ முக்கியமான தலைமைகள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிற நேரத்தில் ஈரானால் இந்த போரை முன்னெடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி. அதுக்கு சொல்லக்கூடிய பதில் தான் ஆம். ஏனென்றால் அவர்களுக்கு பொதுவாக ஈரானுடைய நிலை எப்படின்னா, ஒரு தலைவர் போனால் அடுத்த தலைவர் என்ற அமைப்பில் அவங்களிடத்தில் இருக்குது, நிறைய தலைவருமா வேண்டிய கொண்டு இருக்கிறார்கள். எனவே முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு பிறகுதான் தற்போதைய அதிரடி தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எனவே தலைவர் அவருடைய வீழ்ச்சி, தலைவர் கொல்லப்பட்டது பெரும் வீழ்ச்சி. ஆனால் அதற்கு பதில் அவங்களிடத்தில் அது பிரதி அதுக்கு தலைவர்கள் இருக்கிறார்கள் என்ற விடயத்தை அங்கு குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக இஸ்ரேலை பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஒரு உயிர் போனாலும் பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். எனவே பொதுவாக இஸ்ரேலர்கள் யூதர்கள் என்று வந்தாலே உயிர் த உயிரை உயிர் போகிறத ஒரு நாளும் அவங்களுக்கு தாங்க இயலாது. குர்ஆனில் சொல்லக்கூடிய விடயம் தெரியும், வல தஜிதன்னஹும் அஷத்த அஹ வல தஜிதன்னஹும் அஹ்ர அஹ்ரசன்னாத்த அஹ்ரசன்னாச அலா ஹயாத்தின் அவன் அஷ்ரகு. அதாவது வாழ்க்கை உயிருக்கு வந்து மிகவும் பேரா பேராவலண்டா, உயிர் போகிறது, உயிருக்கு ஆபத்து வருவதுண்டா அவங்க தாங்கிக் கொள்ள இயலாத ஒரு நிலையில தான் யூதர்கள் எப்பவுமே இருப்பார்கள். எனவே இந்த சிறிய ஒரு தாக்குதல், அதாவது இந்த இஸ்ரே ஈரானுடைய முதலாவது இஸ்ரேலுக்கு எதிரான அந்த நடவடிக்கை, இராணுவ நடவடிக்கையில் முழுமையாக நிம்மதியை இழந்து போய் ஒரு மூன்று நாள் நாலு நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளார இஸ்ரேல் இஸ்ரேலில் பெரும்பான்மையான ஆட்கள் எல்லாம் இந்த இஸ்ரேலிய தலைவர் நெதன்யாகுவுக்கு எதிராக ஒன்று திரண்டு கொடி தூக்கி கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர்களுக்கு அந்த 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 இது மலாஜி என்று சொல்லுவோம். மலாஜின்னு சொன்னால் அந்த பங்கர்களுக்கு உள்ளால போய் ஒளிஞ்சி ஒரு நாளைக்கு ஒளியலாம், ரெண்டு நாளைக்கு ஒளியலாம், நாலாந்தம் போய் அதுக்குள்ளால் ஒளிஞ்சு பதுங்கி கொண்டு இருக்கிறன்றது அவர்களால் யாராலும் சாத்தியப்படுத்த யாராலும் தாங்கிக் கொள்ள இயலாத பெரும் ஒரு சிரமமாக இருக்கும். எனவே தான் இந்த மூன்று யுத்தம் இரா ஈரான் அடித்து மூன்று நாளாக இல்லை இந்த நெதன்யாகுவுக்கு எதிராக மக்கள் திரண்டார்கள். அவங்களை சமாளி சமாளிக்கிறதுக்காக வேண்டி நெதன்யாகு சொன்ன வசனம்தான், தப்பி தவறி ஈரான் இடத்துல அணுகுண்டு மட்டும் இருந்திருந்தால் நான் உங்களுக்கு முன்னால் இந்த உடைஞ்ச கட்டிடத்தில் வந்து கழி கழிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை, நாங்கள் எல்லாம் அடியோட தொலைஞ்சிருப்போம், அழிஞ்சிருப்போம். எனவே நாங்கள் வந்து அடியோட முழுமையாக இந்த அணு திட்டத்தை நாங்கள் ஈரான்லேருந்து அழிச்சு ஒழிச்சிட்டோம் என்று முதலாவது சொன்னார் நெதன்யாகு. அது சொல்லி அவர்களுடைய பிரச்சனையை சிறுமைப்படுத்தினதை நாங்கள் பார்க்குறோம். எனவே அப்படி சொல்லியும் கூட மூன்று நாளுக்கு பிறகு முழு நாடும் அவருக்கு எதிராக ஒன்று திரண்ட ஒரு நிகழ்ச்சி நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஈர இஸ்ரேலுடைய தற்போதைய இன்னொரு நிலைமை தான் இப்போ என்ன நிலையில் அங்கே இருக்குதுன்னு சொன்னால், இஸ்ரேலுடைய நிலைமை அவங்க வந்து அடுத்த நொடியில் என்ன என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு ஒரு நெருக்கடியான நிலையில தான் இன்றைக்கு இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றா இவங்களுடைய தாக்குதல், ஈரானுடைய தாக்குதல் வந்து ஒரு சரமாரியாக வந்து முழு நாடுமே முழு முழு அதாவது தல் அபீப் என்று சொல்லக்கூடிய அந்த தலைநகர் முழுமையாக அதாவது பங்கருக்குள்ளே ஒழிஞ்சதை நாங்கள் பார்த்தோம். எனவே அடுத்த வினாடி என்ன நடக்கும், அழிவோமோ சாவமோ என்ற ஒரு பயம் உண்டு எல்லா மக்களுடைய உள்ளத்திலையும் ஒரு பீதி கலக்கம் இருக்கிறது, உணரப்படுகிறது. ஈரான் சம்பந்தமாக இன்னொரு விஷயம் சொல்லப்படுது என்னென்னா, ஈரான் வந்து ஒரு நாளும் யுத்தத்தை ஆரம்பிக்க இல்லை, ஆரம்பிக்க பழக்கம் அவங்கள்ட்ட இருந்ததில்லை. ஏனெண்டா இவங்களுக்கு எதிராக பொருளாதார தடை போட்டும் கூட கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக முழுமையான பொறுமையோடு தான் அவர்கள் நீண்ட பொறுமையோடு இருந்திருக்கிறார்கள். அவங்க யாருக்கும் எதிராக யுத்தத்தை ஆரம்பிக்கவே இல்லை. அப்போ இவங்க நெத்தன்யாகு போன்றவர்கள், இஸ்ரேல் போன்றவர்கள், அமெரிக்கா போன்றவர்கள் இவர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்வதாக இருந்தால் இவங்க சொல்கிறாங்க வந்து என்னென்னா, யுத்த நாங்கள் அணு ஆயுதத்தால் யுத்தம் செய்கிறோன்னு சொன்னால் நாங்கள் இப்போவே செஞ்சுருக்கணும், நாங்கள் செய்யலை, பொருளாதார தடை போட்டு பல முறை எங்களை எதிர்க்கப்பட்டு தாக்கப்பட்டும் கூட நாங்கள் வந்து யார் யாரெல்லாம் பலர் கொல்லப்பட்டார்கள் எங்களுடைய நாட்டுக்குள்ளால், நாங்கள் எந்த விதமான பெரும் ஒரு பதிலடி தாக்கவும் இல்லை, அணு ஆயுதத்தை பாய்க்கவும் இல்லை, அப்படியான சூழ்நிலை எங்களுக்கு உருவாக இல்லைன்னு இதுவரைக்கும் பொறுமையைத்தான் கையாண்டு இருக்கிறோம் என்ற விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இந்த ஊடகங்களை பொறுத்தவரையில் அதாவது ஈரானுக்கு எதிரான கூடுதலான தகவலை புனைஞ்சு சொல்லக்கூடிய, பொய்யை சொல்லக்கூடிய அமைப்பொன்றும் இருப்பதாக அரபு ஊடகங்களில் பேசப்படுறதை நான் பார்க்குறோம். எனவே இந்த இடத்துல இன்னொரு விஷயம்தான் அந்த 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 சமாதானத்தை நாடுதல். சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஈரான் முன்னுக்கு வருது, ஈரான் வந்து கெஞ்சி கொண்டிருக்கிறது என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனால் ஈரான் வந்து ஒரு நாளும் சமாதான பேச்சுவார்த்தையை வேண்ட இல்லை. ஏன்னு சொன்னால் முதலாவது தாக்கினவர்கள் அவர்கள், எனவே அவங்களுக்கு எதிராக பதிலடி தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல சமாதான பேச்சுவார்த்தை தேவை யாருக்கு என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு தான் தேவை. ஆனால் நீங்கள் சமாதானத்துக்கு வாங்கன்னு ஒரு நாளும் இஸ்ரேல் கோ முன்னு முன்னுக்கு வரமாட்டாங்க. அவங்க முன்னுக்கு வராமல் பின்வாசலால் ஆள் அனுப்பி அங்கேருந்து ட்ரம்ப் அங்கேருந்து சொல்கிறாரு, இதோட கதை முடிஞ்சு நீ உடனடியாக சமாதான பேச்சுவார்த்தை வரலாட்டி அப்புறம் நிலைமை தலைகீழாக மாறுமென்று பயத்தாட்டி சமாதான சமாதானத்துக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சி ஒன்று அங்கே பின்புலமாக நடந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் நான் சொல்லி கொண்டிருக்கிறதெல்லாம் அரபு ஊடகங்களில் இன்று வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல் இதெல்லாம்.
எனவே நேரடியாக நாங்கள் சமாதானத்துக்கு வாரோம் என்று சொல்லி ஈரான் சொல்லல, இஸ்ரேலுக்கு தான் தேவைப்படுகிற சமாதான பேச்சுவார்த்தை. அந்த அதை நேரடியாக அவங்க சொல்ல இல்லாமல் அமெரிக்கா மூலமாக அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கேள்வி கேட்கிறா என்னன்னு சொன்னால், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த ஆயுத களஞ்சியங்களினூடாக ஈரானை தடுக்கலாமா எதிர்க்கலாமான்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அங்கே பதில் தந்திருக்கிறார்கள். அவங்கள கிட்டத்தட்ட கூடி கூடி போனால் பன்னெண்டு நாட்களுக்கு பன்னெண்டு நாளைக்கு இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக நின்று பிடிக்கும். பன்னெண்டு நாளுக்கு பிறகு ஒரு நாள் கூட நின்று பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அதுக்கு இல்லை. ஏனென்றால் அந்தளவுக்கு என்ன உள்ள எல்லா ஆயுதங்களையும் இழந்துட்டு தான் இருக்கிறார்கள். இப்பொழுது அடித்த தாக்குதல் கூட சரமாரியான தாக்குதலை கூட அவங்களால் தடுக்க இயலாமல் போனது என்ற விஷயமெல்லாம் அங்கு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த யுத்தத்துக்கு எதிராக சைனா ஈரானோட முழுமையாக ஒத்துழைப்பதாக ஒரு ஒரு நிலை அங்கே ஒத்துழைக்கிற நிலை இருக்குது. ரஷ்யாவும் ஒத்துழைக்கக்கூடிய நிலை அங்கே இருக்குது. ஆனால் அரபு உலகம், குறிப்பாக ஹலீஜ்னு சொல்லக்கூட சொல்லக்கூடிய அந்த அந்த வளைகுடாவை பொறுத்தவரையில் அவங்க பெரும்பாலும் அமெரிக்காவோடு இருந்து கொண்டு, இதுவரைக்கும் எப்படி அமெரிக்காவோடு இருந்து கொண்டு இந்த காசாவில் உள்ள முஸ்லீம் கொல்லப்படக்குள்ள கைகட்டி பார்த்து கொண்டிருந்தாங்களோ அதே போன்று இந்த யுத்தத்திலும் ஈரான் இஸ்ரேல் வந்தால் ஈரானை இவர்கள் அதாவது மறுத்துவிட்டு இஸ்ரேல் பக்கம்தான் உதவி ஒத்தாசை இருக்க போகிறார்கள். அம ஈரானுக்கு எந்த விதமான உதவி ஒத்தாசையாக இருக்க மாட்டார்கள், ஈரான் பக்கம் இருக்க மாட்டார்கள், ஈரானை பகிஷ்கரித்து விடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அங்கு இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய ஈரானிய அந்த பகிஷ்கரிப்பு எந்த விதமான அர்த்தமும் இல்லாமல் போயிடும், எந்த விதமான பொறுமதியும் இல்லை. ஏனென்றால் அவங்க சேர்ந்து கூட இருக்க இல்லை, சேர்ந்துட்டு இருந்து பிரிஞ்சாத்தானே தாக்கம் உண்டாகும், சேரவே இல்லை. அதனால் அவங்க யாரோட பக்கம் இருந்தாலும் ஒன்றுதான் என்ற நிலப்பாடு அங்கே இருக்கிறது. அப்போ இந்த ஹலீஜ்ன்ற அந்த வளைகுடா அரபு உலகங்கள் எல்லாம் என்ன செய்ய போகிறாங்கண்டா, அமெரிக்காவை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி அமெரிக்காவின் பக்கம்தான் செல்வார்கள். யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு சார்பாக ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவோட கைகோர்த்து போகக்கூடிய வாய்ப்பு தான் கூட இருக்கிறது என்ற விடயம் அங்கு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக போர் சார்ந்த சில சாத்திய கூறுகள், போர் சார்ந்த சில சாத்திய கூறுகள் எங்கள் இந்த இடத்துல முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் வந்து தனியாக ஒரு நாளும் முகம் கொடுக்க இயலாது ஈரானோட. ஏனென்றால் ஈரான் என்றது இஸ்ரேல் போன்று, இஸ்ரேல் காசாவுக்கு அடித்தது போல சின்ன ஒரு பகுதி இல்லை ஈரான் என்றது. முதலாவது அவர்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால வர வேண்டும், முதலாவது விஷயம். அடுத்தது is ஈரான் என்ற மிக அதாவது பெருநாம்பெரிய ஒரு ஒரு நிலப்பரப்பு, அங்கே போய் இவர்களால் ஒரு நாளும் ஈடு கொடுக்க முடியாது. அதே நேரம் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை தனி யுத்தம் செய்யறதுக்கு விடமாட்டாது, அவங்களும் சேர்ந்து கொண்டு தான் இந்த யுத்தத்தை முன்னெடுப்பார்கள் என்ற விடயம் அங்கு எதிர்பார்க்கப்பட சாத்தியமாக இந்த விஷயம் நடக்க சாத்தியம் இருக்கிறது என்று அங்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
ஆனால் அமெரிக்கா நுழைஞ்சாதான் இந்த பிரச்சனை என்னென்னு சொன்னால், அமெரிக்கா இந்த யுத்தத்தை நேரடியாக தலையிடுமாக இருந்தால், அதாவது இந்த மத்திய கிழக்கை முழுமையாக ஆக்கிரமித்து தன்வசப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த அளவு தூரம் அது செல்லும் என்று சொன்னால், வெறும் பெட்ரோலிய பெட்ரோலிய அந்த வளத்தை தன்னகப்படுத்துறதை கடந்து பூமி முழு முழு முழுமையாக அந்த மத்திய கிழக்கை தன்னகப்படுத்தி, ஏன் பிலாதுல் ஹரமைன் உட்பட அந்த ஹிஜாஸ் உட்பட முழுமையாக அந்த அமெரிக்காவுடைய அந்த மேற்கு உலக அந்த மேலாதிக்கத்துக்குள்ளால வரக்கூடிய அமைப்பு கூடுதலாக இருக்கிறது. அதுதான் மிகவுமே ஒரு பயங்கரமான சூழ்நிலை. அடுத்ததாக சொல்லப்படுற விஷயம்தான் சுகூத்து அத்தூலார் அல் அமெரிக்கி. அமெரிக்க அமெரிக்க அந்த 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 டொலருடைய வீழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா டொலர் வந்து வெகுவாக குறைந்து அந்த பெருமரு வீழ்ச்சியை சந்திக்கும் என்ற விஷயம் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தது தான் இந்த யுத்தம், அதாவது ஈரானுடைய இந்த யுத்தம் இருக்குதானே, இதோடைய ஷரியத்துடைய பார்வையில் என்ன, அரசியல் பார்வை என்ன என்ற ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஷரியத்தை பொறுத்தவரையில் ஈரானியர் ஈரானில் உள்ள ஆக்களுடைய பொதுவான அவங்களோட நிலப்பாடு என்னென்றா, அவங்க ஷியாக்கள், ஷியாக்களில் அஹ்லு சுன்னா வல் ஜமாவை சேர்ந்த ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். அது இல்லாமல் மற்ற எல்லாரும் வந்து பொதுவாக சஹாபாக்களை ஏசக்கூடியவர்கள், சஹாபாக்களை காஃபிர்னு சொல்லக்கூடிய ஆக்கள், அதாவது சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அல் அஷரத்து முபஷராவில் கூட பல சஹாபாக்களை இப்படி சொல்கிற காஃபிர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நிலைமை இருக்கிறது எங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல முஸ்லீம்களாகிய நாங்கள் வந்து ஈமான் இஅ்திகாத், அதாவது அகீதா ரீதியாக ஈமான் ரீதியாக எந்த வகையிலையும் நாங்கள் அவங்கள எங்களோட சகோதரர்கள் என்று நாங்கள் சொல்கிறதில்லை. மாற்றமாக அரசியல் பார்வையை எடுத்தோம்னு சொன்னால், அரசியல் பார்வையில் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த யுத்தம் இருக்குதானே, இந்த யுத்தத்தில் அதாவது மஸ்லஹா தீனியா ஒன்று இந்த இடத்துல உருவாகுது. அதாவது ஏற்கனவே அந்த இஸ்ரேல் என்ன செய்துண்டா, முஸ்லீம்களை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் அந்த மக்களை கொண்டு கொண்டு குமிச்சு எந்த எந்த அநியாயம்லாம் எப்படியா செய்யணுமோ எல்லா வகையான அநியாயங்களும் செய்து கொண்டிருக்கிறது. அவங்கள எந்த வகையில் எப்படியான டேபிளில் கொண்டு வந்து மேசையில் அமர்த்தி வந்து அமர்த்தி பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையின் ஊடாக நாங்கள் தீர்வுக்கு வரோம் என்று பார்த்தாலும் இன்று எந்த விதமான பேச்சுவார்த்தையும் பலன் இல்லாமல் போய், அதாவது முழு அரபு நாடும் ஐம்பத்தஞ்சு அரபு நாடும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்க இருக்கக்குள்ள இந்த முஸ்லீம்னா ஒவ்வொரு நாளும் பத்து இருபது முப்பதுன்னு வந்து நாலு அந்த ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு எல்லாம் கொல்லப்படக்கூடிய அளவுக்கு பயங்கரமாக மாறி இன்று போல நிற்கிற சாப்பாடு கேட்டு வந்திருக்கிற தண்ணி தாகத்துக்கு வந்திருக்கிற அந்த அந்த மக்களை கூட கொன்று குமிக்கிற இந்த அவலமான இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் தாக்கமாக இருந்தால் அவர்களுக்கிடையில் இது அரசியல் பிரச்சனையாக போகும். அதில் முஸ்லீம்களுக்கு அந்த இடத்துல மஸ்லஹா தீனியாண்டு பெரிய ஒரு நலவு உண்டாகுது. குறைஞ்சது இந்த காசாவில் உள்ள மக்களுக்கு ஏற்படுற அந்த தாக்கத்தில் அரைவாசியாவது குறையும், நூற்று நூறு குறை எல்லாட்டையும் அரைவாசியாவது குறையும். அந்த இடத்துல மக்களுக்கு ஒரு நலவு ஏற்படுகிறது என்ற அடிப்படையில் அரசியல் என்ற அந்த ரீதியாக அவங்களுக்கு இடையே நடக்கிற யுத்தத்தில் நாம் அவர்கள் பக்கம், அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள் என்ற விஷயத்தை தான் அல் அஸ்ஹரிலிருந்து பேசக்கூடிய அந்த அவர் யார், அஹ்மத் என்று சொல்லக்கூடிய தையீப் என்று சொல்லக்கூடிய பேர் ஞாபகம் வருதில்லை, அவர் வந்து மிக தெளிவாக விரிவாக பேசியிருக்கிறார். சரி, எனவே நாங்கள் வந்து அந்த இந்த ஈரானோட சேர்ந்து அவங்க எங்களோட சகோதரர்கள், ஈரானியர்கள் எங்களுடைய சகோதரர்கள் என்று சொன்னால் அது அகீதா ரீதியாக அல்லது ஈமான் ரீதியாக இல்லை, இந்த அமைப்பில் தான் அவர்கள் எங்களோட சகோதரன் சொல்லி அரபுலகத்தில் உள்ள அல் அஸ்ஹர் உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த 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 யுத்தத்துக்கு பிறகு, அதாவது அமெரிக்கா தலையிட்டு இப்படியான யுத்தங்கள் நடைபெறுமாக இருந்தால் அது பிறகு வரக்கூடிய விளைவில் ஒன்று தான் மேற்கத்திய அந்த மேலாதிக்கம் முழுமையாக இந்த இடத்துல வந்து அரசியல் சிந்தனை, அரசியல் முறையை முழுமையாக மாற்றி, முழுமை அடியோட மாற்றி முழுமையாக இந்த அரபு உலகம் அவங்களோட கைக்கு போய் மத மத கலாச்சாரம் உட்பட எங்களுடைய மத மதம் சார்ந்த எந்த விடயமாக இருந்தாலும் எல்லா விடயங்களும் அவர்களுடைய கட்டுப்பாடுகளாக வந்து ஹரமைன் உட்பட மக்கா, மதீனா, முனோ எல்லாமே அவங்களுடைய கைக்கு வந்து பெரும் ஒரு அட்டகாசத்தை உண்டு பண்ணக்கூடிய நிலைமை உருவாகிரும். எனவே தான் இந்த நேரத்தில் முஸ்லீம்கள் இருக்க வேண்டியது அந்த பக்கமாக இந்த பக்கமாக என்றால் ஈரான் பக்கம்தான் இருக்க வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் பிரிஞ்சு கொண்டு ஈரானுக்கு போய் ஈரான் அவங்க செஞ்ச அவங்க செஞ்ச கொடுமைகள், முஸ்லீம்கள் செஞ்ச எதிராக செஞ்ச கொடுமைகள், சுன்னி முஸ்லீம்களுக்கு எதிராக செய்து செஞ்ச விஷயங்கள், ஷாமில் செஞ்சது, சிரியாவில் செஞ்சது, ஈராக்கில் செஞ்சது, குவைத்தில் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் அன்று எப்படி இருந்ததோ அதே போல் இன்றைக்கும் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இப்பொழுது இன்று நடந்து கொண்டிருக்கிற இந்த யுத்தத்தில் முஸ்லீம்கள் ஈரான் பக்கம் இருக்க வேண்டும். அதுவும் நாங்கள் அரசியல் அமைப்பில் தான் இருக்கிறோமே தவிர அவங்க அகீதா ரீதியாக நாங்கள் அவங்கெல்லாம் ஒன்றுன்னு சொல்கிறதில்ல. நான் அதை நாம் விரிவாக முன்னால் குறிப்பிட்டோம். எனவே இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், ட்ரம்ப் வந்து அறிவித்தார், அதாவது தெஹ்ரான், அதாவது தெஹ்ரான்னு சொல்லக்குள்ள ஈரானுடைய தலைநகரில் இருபதுக்கும் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கிற இடம், நீங்கள் எல்லாம் ஊரை விட்டு உடனே கிளம்பிடணும், ஏனென்றால் உங்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக பார்க்க பாதுகாப்பு கருத்தில் கொண்டு நீங்கள் ஊரை விட்டு கிளம்ப வேணும்னு சொல்லிக்கிறாரு. அப்போ அதுக்கு எதிராக சொல்கிறாங்க, அப்போ அமெரிக்காவுடைய நோக்கம் வந்து அணுகுண்டை அழிக்கிற நோக்கம் ஒன்றும் இல்லை, மக்கள் அழிக்கிறதா நோக்கம் போல இருக்குது, அரசியலை பிடிக்கிற என்ற விஷயம் அந்த இடத்துல பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அந்த பின்னணியில தான் இப்பொழுது வேறு ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தி இவருக்கு எதிராக, அதாவது இப்பொழுது இப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த தலைவருக்கு எதிராக ஹுமைனிக்கு எதிராக வேறொருத்தரை கொண்டு வந்து இவரை வீழ்த்திட்டு அவரை அரசியல் அந்த அந்த ஆசனத்தில் அமர்த்தி அவர்னூடாக பல்வேறுபட்ட காய்களை நகர்த்த வேண்டும் என்ற விஷயம்தான் அவங்களுடைய பின்னணியில் இருக்கிறது. எனவே எல்லாத்தையும் வச்சு ஒன்றா நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது பயங்கரமான ஒரு காலம், யுத்தம் பயங்கரமான ஒரு யுத்தம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி வந்தாலும் முஸ்லீம்களுக்கு நலவு வர வேண்டும், அடுத்தது உலக மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும். இந்த யுத்தம் யுத்தம் இந்த நடந்து அதாவது உக்கிரமாக இஸ்த ஆரம்பித்து போகுமா இருந்தால் உலகத்துடைய பொருளாதாரம் ஒரு வகையான ஸ்தம்பிதத்துக்கு வந்துடும். மக்கள் ஏற்கனவே உணவுக்கு உண்றதுக்கு உணவில்லாமல் பெரும் ஒரு அவதி அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொழில் இல்லாத நிலை உருவாகி இருக்கிறது, பொருளாதார பெரும் வீழ்ச்சி, எல்லாரும் வறுமையில் சிரமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் மூன்றாவது ஒரு மகா யுத்தத்தை உலகம் தாங்குகிற நிலையில் இல்லை. எனவே இந்த இடத்துல நாம் குறிப்பாக முஸ்லீம்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் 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 பிளவுபடுத்துவதற்குண்டான கருத்துக்களை இந்த இடத்துல சொல்லி கொண்டிருக்காமல் நாம் அகீதாவில் அதே நிலப்பாட்டில், ஈமானில் அதே நிலப்பாட்டில் இருந்து கொண்டு இந்த பிரச்சனையில் மக்களுக்கு விடிவாக வரக்கூடிய அமைப்பை நாங்கள் முன் முன்னிறுத்தி அரபு உலமாக்கள் நிறைய பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய பேர் ஊரெல்லாம் இந்த இதை கொண்டு வந்து கொண்டிருக்க இயலாத சூழ்நிலை இருந்துச்சு. எனவே நாங்கள் அந்த விடயத்தை கருத்தில் கொண்டு நாம் பேசக்குள்ள உணர்த்தக்குள்ள மக்களுக்கு பிளவுபடுத்தாமல், பிளவில்லாமல், பிரச்சனை இல்லாமல் மக்களுக்கு தெளிவாக விடயங்களை உணர்த்தி மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு வல்ல அல்லாஹ் தாலா எங்கள் எல்லாரும் தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.